எம்மா பிள்ளைக்கு அழகா துணி போட்டு விட்டுருக்கீங்களே. நானும் பிள்ளையும் சேமா போட்டிருக்கேன் பாருங்கம்மா. அந்த அழகை தான் பார்த்து ரசிச்சுட்டே இருக்கேன். உங்க அப்பா தான் பிள்ளை பிறந்த உடனே கொஞ்சம் சொட்டு மாதிரி எடுத்திருந்தா பாத்துக்க. ரொம்ப பனியும் காத்துமா இருக்கும்ல, அதனால உன் பிள்ளைக்கு குளிந்துடப்படாதான்.
தாத்தா கூட எடுத்து கொடுத்தாச்சு, ஏன்னா அப்பா தான் ஒன்னையும் எடுத்து கொடுக்கல.
நேருங்க, நீங்க போய் எடுக்காதுங்கண்ணே.
ஏன் சிந்தி எடுக்க கூடாது? ஏன் இப்படி சொல்ல?
ஆமா, உங்களுக்கு துணி எடுக்கவே தெரியும். உங்க துணியை நான் தான் செலக்ட் பண்ணி தரேன். எனக்கு கொஞ்சம் நல்லா விட்டு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் எடுப்போம் நம்ம பிள்ளைக்கு. ஏ சிந்து மருமோன் அப்படி சொல்லாதம்மா. ஏம்மா உண்மைக்குமே துணியே ஒழுங்கா செலக்ட் பண்ண தெரியாது. அவிய துணியை ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு இது நல்லா இருக்கா சிந்து, இது நல்லா இருக்கான்னு என்கிட்ட தான் கேட்டுட்டு கிடப்பாவ. கல்யாணத்துக்கு முன்னாடி வர அவிய அம்மா என்ன துணி எடுத்து கொடுத்தாவளோ அதை தான் போட்டுட்டு இருந்திருக்காவ. இவியலா கடைக்கு போய் துணியே எடுத்தது இல்லையா? அப்படியே மருமோனே?
ஆமாத்த, எனக்கு அதுல எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டே கிடையாதா. எங்க அம்மா என்ன எடுத்தாராவளோ அதை போட்டுட்டு அந்த இருப்பேன்.
பரவாயில்ல, இந்த காலத்துலயும் இப்படி ஒரு பிள்ளையா. ஆனா எங்க அத்தையும் நல்லா சூப்பர் சூப்பரா தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. ம். ஆமா, அத்தை ஞாபகம் வருது. எங்க அவியில எங்க அவியில இங்க தானே இருந்தாவ?
அம்மா நீ இந்த உலகத்துலதான் இருக்கியா? முதல்ல நாலு மணிக்கு எங்க அம்மா எந்திரிச்சு வீட்டுக்கு போயாச்சு. நான் தான் கொண்டு வீட்டுல விட்டுட்டு வந்தேன். அது கூட உனக்கு தெரியாம நல்லா உறக்கம்.
இவ ராத்திரி ரெண்டு மூணு நேரம் எந்திரிச்சு அழுதால மாதிரி அவளுக்கு ஃபீட் பண்ணிட்டு படுத்து தூங்குறது டயர்ட் ஆயிட்டேன். அதனால எனக்கு தெரியல, நீங்க மெதுவா பூனை மாதிரி போயிருப்பியே.
ஆமா, நீயும் டயர்டா இருப்பான்னு தான் உன்னை எழுப்பாண்டான்னு எங்க அம்மா சொன்னனாலதான் அந்த போயிட்டேன். போய் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன். மாறி எட்டு மணிக்குள்ள சமைச்சு எங்க அப்பாட்ட கொடுத்து விட்டுட்டவ.
அப்படியா கொடுத்து விட்டுட்டாவளோ? ஆமா சிந்து, நானே சாப்பிட்டாச்சு. என்ன செஞ்சு கொடுத்திருந்தாவ? காலையிலக்கு இட்லியும் நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொடுத்து விட்டுருக்காவ. நாட்டுக்கோழி குழம்பா? அதுக்குள்ள எப்படிதான் வச்சாவளோ தெரியலையே.
நேத்து ராத்திரியே கறி எடுத்து வச்சிருப்பா போல எங்க அப்பா. அந்த மாதிரி அதை காலையில போனோன்னு குழம்பு வச்சிருக்காவ.
ம் பரவாயில்லையே. இனி மத்தியானத்துக்கு சோறு பொங்கிட்டு எடுத்துட்டு வருவாவளோ.
சுவார் பொங்கி மீன் வாங்கிட்டு மாதிரி மீன் குழம்பெல்லாம் வச்சு எடுத்துட்டு வரேன்னு சொன்னா பாத்துக்க. பால் சுறா வேணும்னு சின்ன பொண்ணை சொல்லிட்டு இருந்தாவ. வாங்கி கொடுத்தா வச்சு எடுத்துட்டு வருவாவ.
எம்மா என்ன கவனிப்பு கவனிக்காவ. நாட்டுக்கோழி மீன் எல்லாம் ஒரே நாளா எனக்கு. ஏட்டி பின்ன நீ பிள்ளைக்கு பால் கொடுக்கணும்லாட்டி, பிள்ளை நல்லா புசு புசுன்னு தேறி வராண்டாமா, அதுக்குன்னு மாதிரி இப்படி எல்லாம் தராதான் வேண்டி இருக்கு. ஏம்மா பிள்ளைக்காண்டி இல்லாம இல்லாமலே எங்க அத்தை என்ன நல்லா பாத்துக்கிடுவாவ. ஆமா அது எனக்கு தெரியும். ஆமா இந்த காப்பி ஆறது வரை ரெண்டு பேரும் இப்படி கையில வச்சு பாடி பேசிட்டு இருக்கிறீங்களே, இனி எப்ப சாப்பிடியது? இட்லி எல்லாம் ஆறி போயிருக்கோம். எட்டு மணிக்கு கொண்டு வந்தது மணி இப்ப பத்தரை ஆகுது. எப்பந்தான் இனி மத்தியானம் சாப்பிடுவியே தெரியல. காலையில சாப்பாடு பதினோரு மணி, இனி மத்தியான சாப்பாடு ஒரு மூணு நாலு மணி ஆகுமா? உங்க அத்தை வந்தா என்ன தம்பி சத்தம் போடுவாவ? செஞ்சு கொண்டு வந்த பிறகும் ஒரு பிள்ளைக்கு எடுத்து கொடுக்க கூடயே தெரியல அப்படின்னு என்கிட்ட தான் கேட்பாவ. இன்னும் மருமகனும் சாப்பிடாம இருக்காவ. ஏன் ரெண்டு பேரும் எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிடேன் இப்ப நேரமா தூங்கி எந்திரிச்சிருக்கேன். ஒரு காஃபியை நிம்மதியா குடிக்க விடுங்க. அப்பதான் கூடிட்டே வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. பிள்ளை வரி இப்ப முழிக்கும் மாதிரி எதுக்கு பால் கொடுக்கறதுக்கு போன மாதிரி அதுலயே ஒரு அரை மணி நேரம் போயிடும். சரி சரி குடிக்கும் குடிக்கும். ஆஸ்பத்திரிக்குள்ள வந்தாச்சு, ரூமுக்கு போக வேண்டியதுதான். ஏக்கா ரூம் நம்பர் என்னது? ரூம் நம்பர் ஏதோ சொன்னால முன்னூத்தி பத்தா இல்லனா முன்னூத்தி எட்டா ஏதோ சொன்னா பாத்துக்க. கரெக்டா ஓர்மை இல்லையமா எனக்கு. அவட்ட ஒரு போன் அடிச்சு கேக்கட்டே இருக்கும். ஆ கேளுமா.
வசந்தி அக்கா. ஆ ஹலோ எக்கோ சொல்லுங்க.
எங்க இருக்கா சின்ன பொண்ணு?
இங்க நம்ம மீன் சந்தைக்கு வந்தீங்க, மீன் வாங்குறதுக்காண்டி. எங்க மைனி பால் சுறா மீன் இருந்தா வாங்கிட்டு வான்னு சொன்னாவ்ல, அதனால வந்திருக்கேன். ஏங்க என்னாச்சு?
எடி நாங்க இங்க ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கோம். நீ ஆஸ்பத்திரியில இருப்பான்ல நினைச்சோம், இப்படி மீன் வாங்க ஓடிட்டா. நீ இல்லாம நாங்க என்ன நீட்டி போய் பாக்கிறதுக்கு? எந்த ரூம் நம்பரு?
ஐயே காலையில வருவேன்னு சொன்னீ பத்தியில, ஐயே மறந்தே போயிட்டனே. சரி நாங்க மீன் வாங்கி கொடுத்துட்டு வாரேன், நீங்க ஆஸ்பத்திரியில இருங்க. ரூம் நம்பர் முன்னூத்தி எட்டு.
முன்னூத்தி எட்டா? சரி சரி வச்சுறேன், நீ வா.
ஆ சரிக்கா சரி. மீனை வாங்கிட்டு சீக்கிரம் போகணும்.
ஏக்க ரூம் நம்பர் முன்னூத்தி எட்டா? முன்னூத்தி பத்துலாம் இல்ல, மாத்தி சொல்லி நம்ம வேற யாருக்கு ரூமையாவது போய் தட்டி நின்னுட்டு இருக்க போறோம். நல்ல வேலை கேட்டேன். முன்னூத்தி எட்டா? சரிம்மா அப்ப போவோம். சின்ன பொண்ணு எப்ப வருவாளா? அவ மீன் வாங்க போனாலாம். ஐயா மைனி மீன் குழம்பு வைக்கிறதுக்காண்டி மீன் வாங்க சொல்லியிருக்காவ. பால் சோறா கேட்டாவலாம், இங்க சிந்துக்கு கொடுக்கறதுக்காக தான் இருக்கும்னு நினைக்கேன். அதனால வாங்கி கொடுத்துட்டு வாரே, நீங்க எங்க இருங்கன்னு சொன்னா. இங்க இருக்கணுமா? எனக்கெல்லாம் யாரும் இல்ல. பிள்ளை பார்த்தமா பத்து நிமிஷத்துல கிளம்பணுமான்னு இருக்கணும். சின்ன பொண்ணுல பெற வந்துட்டு போட்டு. ஏம்மா ஏமா இப்படி துடியா துடிச்சிட்டு இருக்கிறியே? என்னைக்காவது இப்படி வெளியே வாரோம். போனும் போனுன்னு என்ன அவசரம்? அவசரம் கொடுக்கையா இருக்காவ. உங்களுக்கு என்னம்மா, போன உடனே கதவை சாத்திட்டு போய் படுத்துருவிய. நான் அப்படியா? என்ன வேலைங்க தோட்டத்துல கிடந்து ராவும் பகலுமா சாக வேண்டிய இருக்கு. அப்பந்தான் ஒரு பத்து காசு பார்க்க முடியும். பிள்ளை வேற இருக்குது. ஏய் அவளை சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணி வேற கொடுக்கணும். கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா? என்ன பிள்ளை காலேஜ் கூட போகல, பன்னெண்டாப்பு படிக்கும் போதே இவளுக்கு கல்யாண ஆசைலாம் வந்தாச்சு. ராணி அக்காளுக்கு தான் கல்யாண வயசுல ஒரு பிள்ளை இருக்குது. அவியலே நம்ம கூட வந்து நிக்காவ. இவிய சொல்லியத பாரு. ராணி அக்காக்கு அவிய அண்ணங்காரன் ஹோட்டல் வச்சு கொடுத்துருக்கான். ஹோட்டல்ல ஆள் போட்டிருக்காவ, வேலை நடந்துட்டுதான் இருக்கும். அவன் வெளியே வந்தாலும் எனக்கு அப்படியா, மாடை விட்டுட்டு வந்தேன்னா வந்தாலும் நிக்கான். ஆள் வேலை இருக்குது, நான் தம்பி பார்க்கணும். அதுக்காண்டி தானே சொல்லி புரிஞ்சுக்கிடுங்கம்மா கொஞ்சம். அவசரம் கொடுக்கலாம் இல்லனா எனக்கு இப்படி வெளியில வந்து உங்க கூட சுத்தணும் வைக்கணும்னு ஆசையா தான் இருக்குது. ஆனா குடும்ப சூழ்நிலை இப்படி எல்லாம் இருக்குது. சரிக்கா கவலைப்படாதுங்க, போவனே ஒரு பத்து நிமிஷத்துல கிளம்பிடலாம். சின்ன பொண்ணு வந்தா என்ன வரலன்னா நமக்கு என்னன்னு. வசந்தி நீயாவது புரிஞ்சுக்கிட்டே, ரொம்ப thanks Vasanthi. சரி வாங்க போவோம். இங்கே நின்னு கதை விட்டு நிக்க ஒவ்வொரு ஆள்களும் பார்த்துட்டு போவீங்க, ஏன் இப்படி நிக்கணும்னு. முன்னூத்தி எட்டு தானே, வாங்க வாங்க. எம்மா என்னைக்குமே வீட்டுக்கு போவோம்? நாளைக்கு ராத்திரி எல்லாம் விட்டுருவாவன்னு நினைக்கேன் சிந்து. நாளைக்கு தான் விடுவாவளா? இங்க இருக்கிறதுக்கே ஒரு மாதிரி போர் அடிக்குது. இந்த ஒரு ரூம்குள்ளேயே இருக்க வேண்டியதா இருக்கு. ஆமா உனக்கு ஏன் அடிக்காது? நீ சொல்லுவாமா, இதுவும் சொல்லுவா இன்னமும் சொல்லுவா. நார்மல் டெலிவரினாலும் நாளைக்கு முடியாவ. இதே இது இப்ப ஆபரேஷன் பண்ணிருக்கணும், அஞ்சு நாள் வச்சுட்டு தான் விடுவாவ. அதான் நார்மல் ஆயிட்டலாம் மாதிரி ஆபரேஷன் ஆபரேஷன் சும்மா அதே போட்டு சொல்லிட்டு இருக்கிறிய. இல்ல சொன்னேன், அம்மா அப்படித்தானே பாடுபட்டு உன்னைய பெத்தேன். என்ன கஷ்டப்பட்டேன் தெரியுமா மூணு மாசத்துக்கு. எப்பப்பா வலி உயிர் போயிட்டு. ம் ஆனா இப்பமெல்லாம் ஆபரேஷன் பண்ணா அடுத்த நாள் எந்திரிச்சு நடக்காவில்லாமா? அப்ப வலிக்காதா அவங்களுக்குலாம்? மிந்தி உங்களுக்கு ஒழுங்கா பண்ண மாட்டாவளா இருக்கும் ஆபரேஷன் சரியா? எடி அப்படி கிடையாது டி. மிந்தி வந்து ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவா பாத்துக்க. நிறைய இது இருக்குது. ரெண்டு நாள் கழிச்சு தான் எனக்கெல்லாம் சாப்பாடே தந்தாவ. அப்படியெல்லாம் போட்டு பண்ணுவாவ. ஆனா இப்பமெல்லாம் ஆப்ரேஷன் முடிச்சு கொஞ்ச நேரத்துலயே இளநி தண்ணி கொடுங்க, ஜூஸை கொடுங்க, மாதிரி சாயங்காலம் சாப்பாடை கொடுங்க அப்படின்னு உடனே எல்லாம் இப்போ செய்யா பாத்துக்க. அதனால எந்திரிச்சு நடக்கிறது கொஞ்சம் கூரா இருக்கும்னு நினைக்கிறேன். நாமளும் எந்திரிச்சு நடக்க நாலு நாள் ஆச்சு. வீட்டுக்கு வரும்போது பைய பைய நடந்து தான் வந்தேன். ஆனாலும் ரொம்ப வலிச்சு பத்துக்க. இப்போ உள்ளவையெல்லாம் அடுத்த நாளே உடனே எந்திரிச்சு நடக்காவல்ல, அதனால பெருசா தெரியாத என்னதான். ஆனா வலி இருக்கதான் செய்யும். வலியோட எந்திரிச்சு நடக்க வேண்டியதை வேற என்ன செய்ய? ம் எல்லாமே கஷ்டம்தான்.
யாரோ கதவை தட்டியவ.
பாருங்க மருமோனே, கொஞ்சம் பிள்ளைய கையில வச்சிருக்கேன்ல.
ஆ நீங்க இருந்துக்கிடுங்க, நான் பாக்கேன்.
அப்பா யாருக்கு மாமா? அப்பாலாம் இல்ல, அவிய டியூட்டி போயாச்சு. இனி சாயங்காலம் தான் வருவேன்னு சொன்னவ.
வேற யார் அப்போ? வாங்க வாங்க.
ஆ நல்லா இருக்கிறியாப்பா?
ஆ நல்லா இருக்கேன், வாங்க வாங்க.
ஆ சிந்துமா,
ஆ வாங்க, நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்?
ம் நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். உனக்கு உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையாம்மா?
ஆ கொஞ்சம் பெட்டரா இருக்கு.
ஆ ஆ பிள்ளைய பாப்போம்.
என்ன பாருங்க, கையில வாங்குறீங்களா?
ஆ ஒரு நிமிஷம் கை கழுவிட்டு வரேன்.
ஆ சரி சரி.
கொஞ்சம் வெளியே கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தோமா, அதனாலதான் சொல்லியாவ.
ஆமா அது நல்லது தானே, கை கழுவிட்டு வாங்குது. பிள்ளைக்கு இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் வந்துடும், சும்மா மாறி மாறி எல்லாரும் தூக்குனா.
ஆமா நானும் பெரும்பாலும் வாங்கவே மாட்டேன் ஒரு பிள்ளைகளையும் கையில. சரி இது நம்ம பிள்ளையாச்சுல, வாங்காம இருக்க முடியாது. ஒரு லேசா தூக்கி பாத்துக்கிட்டேன்.
ஆ ஆ வாங்கம்மா, அம்மா உட்காருங்கம்மா. அதுல ஏ உட்காருங்க, அதுல ரெண்டு சேர் இருக்குல்ல, இருங்க.
இருக்கட்டுக்கா பரவாயில்ல. ஆட்டுக்கா உட்காரம். லட்சுமி இந்த பையப்படி நான் கை கழுவிட்டு வரேன். ஆ கொண்டாங்க அக்கா. ஏன்பா அம்மா எங்கம்மா?
அம்மா வீட்டுக்கு போயிருக்காவ, குழம்பு கூட்டெல்லாம் வச்சு எடுத்துட்டு வரேன்னு போனா ஒத்துடுங்க.
ஆ சரி சரிம்மா. என்ன பிள்ளைக்கு நாங்க நாலு பேரும் ஒவ்வொரு உடுப்பு எடுத்த முத்துக்க பிடிக்கும் தான் நினைக்கும் பாருங்கன்னு.
ஐயா இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வரணும்? பிள்ளைய நீங்க பார்க்க வந்ததே ரொம்ப சந்தோஷம். எதுவும் வாங்கிட்டு வரலனாலும் பரவாயில்ல.
அப்படி சொல்லக்கூடாதுலாமா? பிள்ளைய முதல்ல பார்க்க வர ஏதாவது வாங்கிட்டு தானே வருவோம். அதனால யார் வாங்கிட்டு வந்தாலும் ஏன் வாங்கிட்டு வந்தேன்னு கேட்காதனமா, வாங்கிக்க.
ஆ சரி சரிம்மா.
மாரி எக்க உங்க அம்மா எங்க காணையில?
அவியில நேத்து ராத்திரி எங்க தம்பி வந்தானா, அவிய கூட அனுப்பி விட்டாச்சு. இங்க இருந்து தோண தோண நீ ஏதாவது பேசிட்டே எடப்பாவை வந்துடுங்க. அதனால சிறையா வருமா, கொஞ்சம் அமைதியா எல்லாரும் தூங்குவோம் வைப்போன்னு இருக்க மாட்டாவ. அதனால அனுப்பி விட்டுட்டேன், வீட்டுக்கு போயிட்டாவ.
அப்படியா? சரி சரி. பிள்ளை வாங்கிக்கிட்டா?
ஆனாங்க இதுல உட்காருங்க, பிள்ளைய தாரேன் என்ன?
ஆ சரிம்மா, உட்கார்ந்துட்டேன். தாரியா?
என்னங்கக்கா
வாங்க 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 செல்லம்.
நீங்களும் கிட்ட போய் பாருங்க.
ஆ சரி சரி. ஏ செல்லம் அழகா வணங்குது. யார போல இருக்கா? எனக்கு தெரியல, பிடிபடல பத்துக்க. இன்னும் கொஞ்சம் பெருசாகணும்.
ஏக்கா எங்க சிந்து சின்னதுல இப்படியே தான் இருப்ப பத்துடுங்க. சிந்து மாதிரி தான் தெரியும் எனக்கு.
அப்படியாம்மா? நாங்க அவளை பெருசான பிறகு தானே பார்த்தோம், அதனால எனக்கு தெரியல பத்துக்கல அவ சரியா. அப்ப இது எங்க சிந்து குட்டியா? ராத்திரி ஏதோ அழுதாலாக்கா?
கொஞ்சம் அப்பப்ப சின்னங்கனா மாதிரி உறங்கிட்டு தான் இருக்கா.
ஆ என் மொகம்லாம் பிறந்த அன்னைக்கு என்ன ஒப்பாரி தெரியுமா? பால் கொடுத்தாலும் அழுவ நிக்கல. எனக்கு ஆபரேஷன் வேறயா, பால் பத்தலையே என்னது தெரியல, ஒரே அழுவ, சமாளிக்கவே முடியல.
ஆ அப்படியா? இவளுக்கு ஒரு நாள் தானே ஆயிருக்கு, நீ போக போதான் தெரியும் எப்படி அழியா என்னன்னு.
அழகு பிள்ளை, அத்தைகிட்ட வாங்க. வசந்தி தூக்குறியா? இல்ல வேண்டாங்க, வச்சுக்கிடுங்க. எனக்கு தூக்கிறதுக்கு பயமா இருக்கு சின்ன பிள்ளைகள. ஏன் உன் மொபைல தூக்கி இருக்கதானே செய்வா? எல்லாம் கொஞ்சம் மறந்த மாதிரி இருக்குக்கா. இப்ப பாக்க ரொம்ப பொடியா இருக்குவா, தூக்கிறதுக்கு பயமா இருக்கு. திடீர்னு தெரியாம கீழே எதுவும் போட்டுட்டோம்னா. சரி சரி, பயமா இருந்தா வேண்டாம். சின்ன பிள்ளைகளை பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குல. என்ன ஒரு அழகு. ஆமா, என் மௌனலுக்கும் சின்ன பிள்ளைன்னா ரொம்ப பிடிக்கும். வரணும் வரணும்னு சொல்லிட்டே இருந்தாள்வ.
கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
அவளுக்கு நீ காலேஜ் சும்மா போயிட்டா, சின்னவதான் வீட்ல இருக்கா.
ஓ அப்படியா?
ஆமாமா, என்ன நாள் வேணா வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிக்கா, கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு நாள் வாங்கன்னு. எனி பிள்ளைக்கு பேரெல்லாம் வைப்போம், ஃபங்க்ஷன்லாம் இருக்கும்.
சரிம்மா, கண்டிப்பா வருவோம்.
என்ன
வாசனை பண்ணி மீன் கிடைச்சிச்சா?
ஆ மீன்லாம் வாங்கிட்டேன். ஆமா என்ன மைனி ஒன்னியே சின்ன உள்ளி வடிக்க சொல்லிட்டாங்கள.
ஆமா, அவ அங்க அவ்வளவு வேலை செஞ்சுட்டு கிடக்கல்ல, ஏதாவது செய்யணுமான்னு நான் தான் கேட்டேன். அப்பம்னா சீக்கிரம் செஞ்சு இந்த பிள்ளை கொண்டு கொடுக்கலாம் பியா. நம்மனா கூட பசியோட இருந்துக்கிடுவோம். அது பிள்ளை வித்த உடம்பு மாதிரி பசிக்கும்ல, அதனால சீக்கிரம் கொடுக்கணும்ட்டு நான் உடைச்சிட்டு இருக்கேன்.
ம் என்ன பாசம் மருமவ மேல.
வா சின்ன பொண்ணு, போய் அந்த மீனை அவட்ட கூட அவ கழுவி குழம்பு வைக்கிட்டு.
ஆ போறேன் போறேன்.
பரவாயில்ல, கூட பிறந்து தங்கச்சி இருந்தா கூட இப்படி எல்லாம் உதவி செய்வாளான்னு தெரியல. நம்ம சித்தி மாவா எப்படி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியா?
இதுல மீன் குழம்பு வச்சிருவோம். முதல்ல எல்லாம் கூட்டி வச்சிட்டோம்னா அவ வந்த உடனே மீனை கழுவி உள்ள போட்டுடலாம்ல.
மைனி
ஆ வந்துட்டே சின்ன பண்ண மீன் வாங்குனியா?
ஆ வாங்கினேன் மைனி, பால் சுறா இருந்துச்சு.
கருவாடு வாங்குனியா?
ஆ எல்லாம் வாங்கியிருக்கேன் மைனி.
விலை எப்படி சின்ன பொண்ணு?
கிலோ முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
அப்படியா? எத்தனை கிலோ வாங்கினா?
மூணு கிலோ வாங்கியிருக்கேன் மைனியே, போதுமா?
எட்டி மூணு கிலோயும் வெட்டியே வாங்கினா?
இல்ல நான் எடுத்து காணிக்கேன். ம் இங்க பாருங்க எப்படி ஃப்ரெஷ்ஷா இறைச்சி துண்டு மாதிரி இருக்கு பத்தியில.
ஆமா நல்லா இருக்க.
இது குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கிலோ.
சரி வேற?
வேற ரெண்டு இன்னும் கிளீன் பண்ணல, நீங்க தான் செதில்லாம் எடுத்துக்கிடணும்.
ஆ சரி சின்ன பொண்ணு, சூப்பரா வாங்கிட்டு வந்திருக்கா. வெட்டினதை குழம்பு வச்சுட்டு வெட்டாததை கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சிரேன். நாளைக்கு பால் சுறா புட்டி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்.
ஆ சரி மைனியா, என்ன செய்வில செய்யுங்க.
அது அப்படியே இந்த சட்டிக்குள்ள போடு சின்ன பொண்ணு.
ம் போடி.
வேற கருவாடுங்க?
ம் கருவாடு இவ்வளவு நூத்தம்பது ரூபா.
சரி சரி, வேலையெல்லாம் இப்ப என்னத்துக்கு? நம்ம மருமகளுக்கு நல்லபடியா செஞ்சு கொடுக்கணும். ஆஸ்பத்திரியில இருக்க மூணு நாளைக்கு தானே நம்ம கொடுக்க முடியும். வீட்டு போன பிறகு நான் செஞ்சு தரேன், அங்க போய் நான் உரிமை பாராட்ட முடியுமா? அவ வீட்டுல என்ன செஞ்சு கொடுக்காவளோ அதை செஞ்சு கொடுப்பாவ. அது வரைக்கும் ஆசையா நான் செஞ்சு கொடுத்துக்கிட வேண்டியதான்.
அதுக்கப்புறம் எங்க வரதானே போற?
வந்தாலும் இப்ப கொடுக்கறதுன்னா உடம்புல நல்லா சத்துச்சு ஏறம்மா. குழந்தை பிறந்த உடனே நல்லா சத்தா கொடுக்கணுமத்துக்கு அதுக்குதான்.
சரி மைனியா குடுங்க குடுங்க.
ஆ நான் இந்த மீனெல்லாம் கழுவிட்டு வந்துடுறேன்னு. கழுவி படபடன்னு குழம்பு வைக்கணும். நீ வீட்டுல இருக்கிறியே எப்படி?
மைனியா அங்க பிள்ளைய பாக்கிறதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லாரும் போயிருக்காவ, நாலு பேர் உண்டுலா, அவ்வளவு பேர் அங்க ஆஸ்பத்திரியில தான் இருக்காவ. என்னைய மீன் வாங்கி கொடுத்துட்டு உடனே வா சின்ன பொண்ணுன்னு சொன்னாவ. நாங்க போறேன்னு.
அப்படியே போறியோ? சரி சரி போயிட்டு வாப்போம்.
நீங்க எப்போ வருவீங்க?
மத்தியானம் சாப்பாடை கொண்டுட்டு நாங்களும் ஓடி வந்துடும். பிள்ளைய பார்க்காம எங்களுக்கும் ஒரு மாதிரி தான் இருக்குது.
சரி அப்ப செஞ்சு வாங்கன்னு அண்ணன் கூட.
ஆ சரி சின்ன பொண்ணு, நீ போயிட்டு வா.
ஆட்டு ஆட்டு எல்லாத்தையும் இதுல வைக்கேன்.
ஆ நான் எடுத்துக்கிட்டேன் போ.
ராணியக்கா, அப்ப நேராயிட்லாக்கா ஒரு அரை மணி நேரம் மேல இங்க இருந்தாச்சு போகுமா? லட்சுமி மணி எத்தனை இருக்கும் தெரியலையே.
பதினொன்று ஆகுமா?
பதினொன்றையா? அப்ப பன்னெண்டு மணிக்கு தானே பஸ் வரும். இன்னும் அரை மணி நேரம் இருக்குமோ? ஆமா, அதுக்குள்ள சின்ன பொண்ணு வந்துருவா. அவளை பார்த்துட்டு வந்தாலும் போயிருவோம். ஏக்க நீங்க சின்ன பொண்ணையே பார்த்ததில்ல, அவளை பார்க்கணும்னு இருக்காவலாம். அப்படி இல்ல வசந்தி, அவ வருவாள, அந்தால பார்த்துட்டு போயிருவோம். நம்ம தானே வர சொல்லியிருக்கோம். வேற இந்த பிள்ளை அறக்க பறக்க ஓடி வரான். இங்க வந்து பார்த்தா நம்மள காணாததுன்னு அவளுக்கு ஒரு மாதிரிலாம் இருக்கும். அதனால வரட்டு சொல்லிட்டு போவோம்.
சித்தி இங்க வராங்களோ?
ஆமாம்மா, நாங்க தான் வரது நம்மதுக்க.
ஆ okay okay.
நீ படுத்து நல்லா தூங்குமா. ஆள்வ நிறைய பார்க்கறதுனால தூங்க முடியாதுதான். ஆனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் நல்லா தூங்கிருந்தேன்.
ஆ okay aunty.
ஆண்டியா சும்மா இருங்கக்க. நல்லா படிச்ச இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச பிள்ளையில ஆண்டின்னு தான் சொல்லும், அத்தைன்னு சொல்லதை விட. ஓஹோ, சும்மா இருங்கக்கா.
நான் வந்துட்டேன்.
வா வா, உனக்காண்டி தான் வெயிட்டிங். மீன் வாங்கி கொடுத்துட்டியா? கிடைச்சிச்சா?
ஆ கிடைச்சிச்சு, பால்சுறா மீன் கிடைச்சிச்சு, வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லையே, அது ஒரு சில நேரம் கிடைக்காது பத்துக்க. நீ போன நேரத்துக்கு இருந்திருக்க.
எனக்கு செய்யுதுக்கா.
ஆமா மக்களே, உங்க அத்தை தான் கேட்டாவதுக்கு அதான் வாங்கி கொடுத்துட்டு வாரேன்.
அது நல்லா இருக்குமா? நான் இதுவரை அந்த மீன் சாப்பிட்டதே இல்ல.
சிக்கன் போலதான் இருக்கும், சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பாரு.
ஆ சரி சித்தி.
சரி சின்ன பொண்ணு, நாங்க கிளம்பணுமா?
என்னக்கா இப்ப தானே நான் வந்து அதுக்குள்ள கிளம்புங்கிறிய?
ஏம்மா இங்க இருந்தே லட்சுமி சொல்லிட்டுடா காத்துக்க. அவளுக்கு அங்க மாடை பத்திட்டு போனோமா நேரமா, அதனால போவும் போவோன்னு இருக்கா, நானும் போயிட்டு வரோம்.
அப்படியாக்கா சரி, அப்ப போவாங்க. பிள்ளையெல்லாம் பாத்துட்டீங்களா?
பார்த்தா சின்ன மடியில வச்சிருக்கீங்களா? அழகு போல உறங்கிட்டு இருக்கு பாரு.
என்ன சிந்து உறங்கிட்டே இருக்கா? ஃபீட் பண்ணி ஏதாவது?
ஆ ஃபீட் பண்ணி ஒன் ஹவர் தான் ஆகுது. டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் ஃபீட் பண்ண போதும்னு சொன்னாங்கல்ல.
ஆமா ஆமா, பச்சை பிள்ளைகள் உறங்கிட்டே தான் கிடக்குமத்துக்கு பகல்ல, ராத்திரி தான் கிடந்து நம்மள சேர பண்ணோம்.
சரி ஏக்க வாங்க போவோம். ஆ இன்னும் பிள்ளை எப்படிங்கம்மா?
ஆ கொண்டாங்க.
சரி போயிட்டு வரேன் சின்ன பொண்ணு.
ஆ சரி உமா, பாத்து போங்க.
பக்கா பாய்.
ஆ பாய்க்கா பாய். ஆமா ஆல்வின் எங்க போனா?
சித்தி அது இங்க தான் வெளிய எங்கேயாவது நிப்பாவ.
அப்படியா, சரி சரி. காலையில சாப்பிட்டியா சிந்து?
ஆ சாப்பிட்டாமா, ஒரு ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டா பத்துக்க. அதுக்கு மேல சாப்பிட மாட்டேன்ட்டா. காப்பியை குடிச்சிட்டு உடனே கொடுத்தனா இட்லியே, அதனால ரெண்டு தான் இறங்குச்சு. மாறி எல்லாரும் வந்தாப்புல அந்த பேசிட்டு இருந்தாச்சு. இனி ஏதாவது கொடுக்கணும் பத்துக்க.
ஆ நல்லா சாப்பிடு சிந்து.
ம் சரி சித்தி.